வணக்கம் நண்பர்களே. அண்ணன் அழகிரியை மீண்டும் கட்சியில் இணைப்பதற்கு அதிகமான ஆதரவு குரல்கள் எல்லா மாவட்டங்களிலிருந்தும் வந்து கொண்டிருக்கிறது. இன்று அவருடைய பிறந்த நாள், அண்ணன் அழகிரியினுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளையொட்டி அனைத்து மாவட்டங்களிலும், முக்கியமாக தலைநகர் சென்னையில் மிகப்பெரிய அளவில் ஒரு போஸ்டர்கள், அதை பற்றிய நிகழ்வுகள், ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள் என்று பெரும் களை கட்டியிருக்கிறது. ஸ்டாலின் விரும்புகிறாரோ இல்லையோ அது வேறு விஷயம். ஆனால் பொதுக்குழு கூட்டப்பட்டு பொதுக்குழுவில் பொதுக்குழு உறுப்பினர்கள் அண்ணன் அழகிரியை மீண்டும் கட்சியில் இணைப்பதும் அவருடைய ஆதரவாளர்களை மீண்டும் இணைப்பதும் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்திப்பதும் குறித்து பொதுக்குழுவில் விவாதிக்க வேண்டும், அவசர பொதுக்குழுவை கூட்ட வேண்டும் என்பதுதான் அண்ணன் அழகிரியினுடைய ஆதரவாளர்களின் ஒற்றை குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. போர்க்கொடியாகவும் மாறுகிறது. போர்க்கொடி என்றால் சண்டையிடுகிறார்கள் என்ற அர்த்தம் அல்ல, இதை அப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. உறக்க சொல்கிறார்கள், ஓங்கி சொல்கிறார்கள், உரைக்கும்படி சொல்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் எப்படி ஆயினும் பொதுக்குழு கூட்டுவதை அவர்கள் அழகிரியுடைய ஆதரவாளர்கள் அனைவரும் இப்போது வலியுறுத்துகிறார்கள். ஸ்டாலின் செவிமடுப்பாரா அல்லது ஏற்றுக்கொள்வாரா? இந்த இந்த விஷயத்தையாவது அவர் கவனத்துக்கு கொண்டு செல்வார்களா? தொடர்ந்து பாருங்கள், சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.